ஆக்டர் அஜித் அவர்களுடைய நம்பர் ஒன் ஸ்டாருக்கான கனவையும் வெறியையும் பக்கத்திலிருந்து பார்த்த இயக்குனர் சரண் அவர்களுக்கு உருவான கரு தான் வட்டாரம் திரைக்கதையுடைய அடிப்படையே. ஆனால் இந்த கதையை அஜித் கிட்ட இயக்குனர் சரண் அவர்கள் அப்ரோச் பண்ணலை. அதுக்கான காரணமாக சரண் அவர்கள் சொல்கிறது, இந்த ஐடியா உருவாகும் போது அஜித் அவர்கள் இருந்த உயரத்தை விட இந்த படம் தொடங்கும் போது அஜித் இருந்த உயரம் ரொம்பவும் அதிகம். அதனால் ஒரு வளரும் நடிகருக்கு தான் இந்த கதை பொருந்தும் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே ஒரு திரைக்கதையை ஏ டு இசட் முடிச்சுட்டு பவுண்டட் ஸ்கிரிப்டோட தான் படப்பிடிப்பை தொடங்கணுன்ற விதி தமிழ் சினிமாவில் பரவலாக வலியுறுத்தப்படுது. அதில் பெரும்பான்மையாக உண்மையும் இருக்குது. இந்த விதியை பயன்படுத்தாத பல திரைக்கதைகள் மோசமாக இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இதில் சில விதிவிலக்குகளும் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட சில விதிவிலக்குகளில் ஒன்று தான் வட்டாரம் திரைக்கதையும். அதில் ஒரு சில நிகழ்வுகளை இப்போ பார்க்கலாம். முதல் நிகழ்வு, இந்த படத்துக்கு இயக்குனர் மட்டுமல்லாமல் ப்ரொடியூசரும் சரண் தான். ஒரு நாள் தன்னுடைய ஷூட்டிங் செலவுக்கான அக்கௌண்ட்ஸ் அவர் செக் பண்ணும்போது ஹோட்டல் பில் அமௌண்ட்டில் நடிகர் ஆர்யாவுடைய பில் அமௌண்ட் ரொம்பவும் அதிகமாக இருக்கிறத கவனிக்கிறாரு. இந்த விஷயம் படத்தில் ஒரு அங்கமாக இருந்தால் நல்லா இருக்குமேனு தோண பர்மா கேரக்டர் அளப்பரிய பசி கொண்டவர்னு மாற்றப்பட்ட அந்த திரைக்கதை எலமெண்ட் திரைக்கதைக்கு கூடுதல் சுவாரஸ்யத்தை கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் மேஜர் ரோலும் ப்ளே பண்ணியிருக்கோம். இரண்டாவது நிகழ்வு, படத்தில் வேற ஒரு சீனுக்காக வாங்கப்பட்ட ஃபுட் மெட்டீரியல்ஸ் அந்த சீன் அப்போ எடுக்க முடியாத சூழல் உருவானதால் வேஸ்ட்டாக போகிற சூழல் உருவாகுது. ஸோ அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இயக்குனர் சரண் அவர்கள் ஒரு சீனை உருவாக்குறாரு. அந்த சீன், அதாவது திரைக்கதையிலே முதல்ல இல்லாத அந்த சீன் படத்தில் ஒன் ஆஃப் the best சீன்ஸில் ஒன்றாகவும் ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் உள்ள சீனாகவும் அமையுது. இந்த சீன் வீரவேல் பர்மாவுக்கு நாய் தட்டில் சாப்பாடு வைக்கிற சீன். அந்த சீனில் குருபாதம் உட்பட எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சங்கீதா பர்மா மேலே உள்ள லவ்வால் இன்டைரக்டாக சாப்பிட கூப்பிட சாப்பிட வர பர்மாவுக்கு வீரவேல் நாய்க்கு வைக்கிற தட்டை வச்சு அவமானப்படுத்த அதை பொருட்படுத்தாத பர்மா அதே தட்டில் சாப்பிட்றாரு. இங்கேயும் பர்மாவுடைய பசி கான்செப்ட் அற்புதமாக கையாளப்பட்டிருக்கும். ஆனால் இதுக்கான ஒரு சின்ன ரிவெஞ்ச் டைலாக் ப்ரீ கிளைமேக்ஸில் அட்டகாசமாக எழுதப்பட்டிருக்கும். இந்த சமயத்தில் குருபாதத்துக்கு வர்ற காலுக்காக ஒரு சீக்ரெட் டீட்டெயில்ஸ் பற்றி குருபாதம் வீரவேல் கிட்ட கேட்க வீரவேல் பண்ண கேர்லெஸ் மிஸ்டேக்கால் அந்த டீட்டெயில்ஸ் பர்மாவுக்கு தெரிய வந்து அதை பப்ளிக்காக சொல்ல பர்மா மேலே இருந்த ரெஸ்பெக்ட் குருபாதத்துக்கு அடுத்த லெவலுக்கு போகுது. அடுத்ததாக இந்த படத்தில் வர்ற குருபாதத்துடைய கேரக்டர் ஸ்கெட்ச். முதல்ல நடிகர் ரகுவரன் அவர்களுக்காக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நெகட்டிவ் ரோலாக இருந்த குருபாதம் கேரக்டர் Napoleon அவர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு கிரே ஷேட் கேரக்டராக மாற்றி அமைக்கப்படுது. குறிப்பாக ஒருத்தன் காலை பிடிச்சி இன்னொருத்தன் வாழக்கூடாது அப்படின்ற கொள்கையை சொல்லலாம். இதை மேலும் சுவாரஸ்யப்படுத்துகிற விதமாக படத்துடைய மேஜர் சீனான பர்மாவுடைய அப்பா அடித்து அவமானப்படுத்துகிற மூமெண்ட் குருபாதத்துடைய உத்தரவாக இல்லாமல் அங்கே இருக்கிற அடியாட்களோட முடிவாக உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த விஷயம் குருபாதம் அவர்களுக்கு தெரியாததால தான் பர்மா திரும்பி குருபாதத்துக்கிட்ட வரும்போது பெரிய அளவிலான சந்தேகம் குருபாதத்துக்கு வந்திருக்காது. இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நெகட்டிவ் ஷேட் கேரக்டரை கிரேட் ஷேராக மாற்றினதில் திரைக்கதைக்கு உதவி இருந்தாலும் பர்மாவுக்கும் குருபாதத்துக்கும் நடுவில் கான்ஃப்ளிக்டை உருவாக்க இந்த விஷயங்கள் போதுமானதாக அமையாமல் போக அதுக்கு இயக்குனர் சரண் அவர்கள் எடுத்த மாஸ்டர் ஐடியா தான் இந்த கதையை ஒரு ஸ்பெஷல் படமாக மாற்றுறதுக்கு பெரிய அளவில் உதவுச்சு. அதாவது ஆரம்பத்தில் ஒரு பெரிய பிஸ்னஸ் டைக்கூனாக மட்டுமே உருவாக்கப்பட்டிருந்த குருபாதம் கேரக்டர் பின்னர் மேஜர் கான்ஃப்ளிக்ட்காக பர்மாவுடைய லோக்கல் வெப்பன் டீலிங் பிஸ்னஸ்க்கு முரண்பாடாக இன்டர்நேஷ்னல் வெப்பன் டீலர், அதாவது ரெண்டு கவர்மெண்ட்டுக்கே லீகலாகவும் இல்லீகலாகவும் வெப்பன் டீலர் பிஸ்னஸ் பண்ணுறவராக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதோட ஃபேக் போலீஸ் இன்ட்ராகேஷனுக்கு அப்புறமா குருபாதம் பர்மா கிட்ட தான் பிஸ்னஸ் பற்றி சொல்லும்போது நீ போலீஸ்கிட்ட எங்களுக்கு எதிராக பேசியிருந்தா யோசிக்காமல் உன்னை கொன்றிருப்போன்னு சொல்கிற டைலாக் கிளைமேக்ஸில் குருபாதத்துடைய மரணத்தை நியாயப்படுத்தியிருக்கும். அடுத்த பாயிண்ட், ஆரம்பத்தில் பர்மாவுக்கு சங்கீதா மேலே காதல் இல்லாத மாதிரியும் லவ் தன்னுடைய லட்சியத்துக்கு இடைஞ்சலாக இருக்கும்னு காதலை எதிர்க்கிற மாதிரியும் தான் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் திரைக்கதையுடைய சப்டெக்ஸ்ட் சங்கீதாவை கல்யாணம் பண்ணாலே தன்னால் குருபாதம் இடத்தை ஈஸியாக ரீச் ஆக முடியுன்றதை உணர்ந்த பர்மா அந்த குறுக்கு வழியை விட்டுட்டு தன்னோட இன்டெலிஜென்ஸாலையும் வழியாலையும் உண்டாகிற வழியில் தன்னுடைய லட்சியத்தை அடைவான் அப்படின்ற வகையில் எழுதப்பட்டிருக்கும். அதனால தான் ஆரம்பத்தில் இருந்தே சங்கீதா மேலே இருந்த லவ்வை பர்மா ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத ப்ரீ கிளைமேக்ஸில் லிஃப்ட் சீன்லையும் குருபாதத்துடைய இடத்தை அடைஞ்சதுக்கப்புறம் சங்கீதா மேலே உள்ள லவ்வை கிளைமேக்ஸில் வெளிப்படுத்துறதையும் சட்டிலாக சொல்லியிருப்பார் இயக்குனர் சரண். படத்தோட ஆரம்பத்தில் பர்மா சிசேரியன் மூலமாக பிறக்கிறத கேங்ஸ்டர் லைஃபோட தொடர்பு படுத்தியும் தன் தாயோட இறப்பை தன் பசியோட தொடர்பு படுத்தியும் இருக்கிற அந்த டைலாக் மட்டுமே படத்துடைய ஒட்டுமொத்த தீமையும் உச்சக்கட்ட அழுத்தத்தோட பதிவு செஞ்சுருக்கும். இந்த படம் புரோட்டோகனிஸ்ட் பர்மா சாதாரண லோக்கல் வெப்பன் டீலராக இருந்து எப்படி இன்டர்நேஷ்னல் டீலராக மாறுறான் அப்படின்ற சிம்பிள் ஒன்லைனராக இருந்தாலும் அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் தான் இதை ஒரு தரமான கமர்ஷியல் சினிமாவாக மாற்றுது. ஆல்ரெடி நம்ம பார்த்த பசின்ற விஷயம் மட்டும் இல்லாமல் கன் பற்றின புக்ஸ் தமிழில் வராததுனால தமிழ் படிக்க கற்றுக்கல, ஆனால் இங்கிலீஷ் படிக்க தெரியும்னு சொல்கிறது, எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையை நிதானமாக கையாளுறது, புத்திசாலித்தனமான மூவால் அடுத்தடுத்து வளர்றதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனைகளை சாதாரணமாக வெவ்வேறு எமோஷனலில் அசால்ட்டாக செய்கிறது ஒரு யூனிக் டச்சாக அமைஞ்சிருக்கும். உதாரணமாக ஐராவை கொன்று போலீஸை மிரட்டுற சீனில் ரிலாக்ஸாகவும், லிஃப்டில் ஏகே சாமியுடைய பையனை கொன்று வீரவேலை மிரட்டுற சீனில் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட்டாகவும், தன்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட இன்ஸ்பெக்டரை அதிரடியாகவும், கடைசியாக குருபாதத்தை ஜெயிக்கிற சீனில் உச்சக்கட்ட வெறி அப்படின்னு தன்னோட கோலை அடையிற பயணத்தில் பல டைமென்ஷன் உள்ளடக்கிய கேரக்டராக பர்மாவை வடிவமைச்சிருக்கிறது படத்தோடைய இன்டென்சிட்டியை பல மடங்கு உயர்த்தியிருக்கும். இப்பேற்பட்ட வித்தியாசமான அதே நேரத்தில் இன்டென்ஸான அதே சமயம் பலருக்கும் பிடிச்ச வகையில் எடுக்கப்பட்ட இந்த படைப்பு வெளியான சமயத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபெயிலியரை சந்திச்சது ஒரு வியப்பு தான். ஆனால் இப்போவும் இயக்குனர் சரண் அவர்களுடைய மாஸ்டர் பீஸ் மூவி இதுதான் அப்படின்னு பலராலும் கொண்டாடப்பட்டு வருது. ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Vattaram Movie பற்றின என்னுடைய அனலைசிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் seven minute info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.